Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து வாழைப்பழம் வச்சு நம்ம தோசை செய்ய போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். முக்கால் கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வாழைப்பழம் மட்டும். ரவை வந்து நம்ம நைஸான ரவை பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்க வேண்டியதான். இப்போ நம்ம வாழைப்பழம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ரவையில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு முட்டை எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ பீட் பண்ண முட்டையை இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம கரண்டியால் கலந்துக்கலாம். இல்லைன்னா நல்லா பீட் வச்சு இந்த மாதிரி வச்சு நம்ம பீட் பண்ணிக்கலாம் ரவை கூட பண்ணுறப்போ. இப்போ நம்ம கால் கிளாஸ் பால் எடுத்திருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். நம்ம பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் போட்டாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம நம்மளுக்கு பிடிச்சமான நட்ஸு போட்டுக்கலாம். நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி போடுறேன். நம்ம இப்போ லைட்டாக மேலாக்க எண்ணெய் ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்வீட் பனானா தோசை. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். HITECH RECIPE சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.